ತಮಿಳುನಾಡಲ್ಲಿ ನಟ ವಿಜಯ್ ರಣಕಹಳೆಯನ್ನು ಮೊಳಗಿಸಿದ್ದಾರೆ. ಮಧುರೈನಲ್ಲಿ ಟಿವಿಕೆ ಪಕ್ಷದ ಕಡೆಯಿಂದ ಬೃಹತ್ ಸಮಾವೇಶ ನಡೆದಿದೆ. ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಲಕ್ಷಾಂತರ ಜನ ಭಾಗಿಯಾಗಿದ್ದರು. ಅಧಿಕಾರಕ್ಕೆ ಏರುವುದಕ್ಕೆ ಈಗಿನಿಂದಾನೇ ವಿಜಯ್ ತಾಲೀಮನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಮುಂದಿನ ವರ್ಷ ನಡೆಯುವಂತಹ ತಮಿಳುನಾಡು ಚುನಾವಣೆ ಇದೆ ಅಲ್ಲಿ ಮುಂದಿನ ವರ್ಷ. ಅದಕ್ಕಿಂತ ಮುಂಚಿತವಾಗಿ ಈ ಜನಸಾಗರವನ್ನು ಕಂಡು ಭಾವುಕರಾಗಿದ್ದಾರೆ ನಟ ವಿಜಯ್ ಅವರು. ಬಿಜೆಪಿ ಡಿ ಎಂ ಕೆ ಜೊತೆ ಟಿ ವಿ ಕೆ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಮೈತ್ರಿ ಮಾಡಿಕೊಳ್ಳಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ವಿಜಯ್ ಹೇಳಿದ್ದಾರೆ. ನನ್ನ ಸಿದ್ಧಾಂತನೇ ಬೇರೆ ಇದೆ, ಅವರ ಸಿದ್ಧಾಂತನೇ ಬೇರೆ ಇದೆ, ನಾನು ಸಿಂಹ ಇದ್ದಂತೆ ಏನಿದ್ರು ಏಕಾಂಗಿಯಾಗಿ ಹೋರಾಟವನ್ನು ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿ ಮಧುರೈನಲ್ಲಿ ಟಿ ವಿ ಕೆ ಸಂಸ್ಥಾಪಕ ವಿಜಯ್ ಘೋಷಣೆ ಮಾಡಿದ್ದಾರೆ.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படிதான் அந்த காட்டையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும்.
ವಿಜಯ್ ಈ ಒಂದು ಮಧುರೈನ ದೊಡ್ಡ ಕೂಟದಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ರು, ಸಿಂಹ ಕಾಡಲ್ಲಿ ರಾಜಂತರ ಯಾಕೆ ಬದುಕತ್ತೆ, ಒಮ್ಮೆ ಗರ್ಜಿಸಿದರೆ ಎಂಟು ಕಿಲೋಮೀಟರ್ ಫಾಸಲೆಯಲ್ಲಿ ಆ ಒಂದು ಪ್ರದೇಶದಲ್ಲಿ ಅದರ ಗರ್ಜನೆ ಅನುರಣಿಸುತ್ತೆ. ಯಾರೋ ಬೇಟೆಯಾಡಿದ್ದನ್ನು, ಹಳಸೋಗಿರೋದನ್ನ, ಕೊಳೆತಿರೋದನ್ನ ಸಿಂಹ ಯಾವತ್ತೂ ತಿನ್ನಲ್ಲ. ಸಿಂಹ ಒಬ್ಬಂಟಿಯಾಗಿಯೂ ಬದುಕುತ್ತೆ ಕಾಡಲ್ಲಿ, ಕೂಟದ ಜೊತೆಗೂ ಅದು ಬದುಕುತ್ತೆ. At the same time at the same time ಈ ಸಿಂಹ ಇದೆಯಲ್ಲ, ತನ್ನ ಟೆರಿಟರಿ ಅಂತ ಅದು ಮಾರ್ಕ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳುತ್ತೆ. ಅದು ಸಿಂಹ ಆ ಥರ ಬದುಕುತ್ತೆ. ಅದು ತನಗಿಂತ ದೊಡ್ಡದಾದ ಪ್ರಾಣಿಗಳನ್ನು ಬೇಟೆಯಾಡಿ ತಿನ್ನುತ್ತೆ ಸಿಂಹ. ಅದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ನಾನು ಕೂಡ ನಾನು ಒಬ್ಬನೇ ಇದ್ದೀನಿ ಅಂತ ಹೇಳಿ ವಿಜಯಲ್ಲಿ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ರು.
உங்கள் ஒவ்வொருவரின் உழைப்பிற்கும் தியாகத்திற்கும் நாங்கள் என்னென்றும் நெஞ்சில் குடியிருக்கும். தோழர்களே, உங்கள் ஒவ்வொருவரின் உழைப்பிற்கும் தியாகத்திற்கும்.
என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நேர்ல வர முடியாத சூழல்ல வீட்டுல இருந்துகிட்டே நம்மளுடைய இந்த மாநாட்டுல நேரலை வாயிலாக கலந்துகிட்டு இருக்கிற என்னுடைய அம்மாக்கள், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பிகள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட உயிர் வணக்கம். என்னோட உயிர் வணக்கம்.